வணக்கம், Welcome to Tenkasi Properties. நம்ம இந்த வீடியோவில் நம்ம தென்காசி சிவராமபேட்டை பக்கத்துலேயே தார் ரோட்டு மேலே ஒரு நல்ல ரோட் ஃப்ரண்டேஜோட ஐம்பத்தி ஆறு சென்ட் லேண்ட் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த நம்ம தென்காசியிலிருந்து மதுரை போகிற ரோடு, தென்காசி குத்துக்கல்வலசையிலிருந்து ஒரு மூணு கிலோமீட்டரில் சிவராம்பேட்டை இருக்குது. சிவராமபேட்டை இந்த டேர்னிங்லேயே தென்காசி ரீஃபில் ஸ்போர்ட்ஸ் கிளப்னு ஒரு பில்டிங் இருக்கும். இந்த பில்டிங்க்கு பக்கத்தில் அனந்தபுரத்துக்கு ஒரு தார் ரோடு போகும். இந்த தார் ரோட்டு மேலேயே சூப்பரான இடம், ஐம்பத்தி ஆறு சென்ட் இருக்குது. ஒரு பக்கம் ஆறு, இன்னொரு பக்கம் ரோடு, ரெண்டுக்கும் நடுவில் நம்ம இடம் சேல்ஸுக்கு வந்திருக்கு. ஒரு பிஸ்னஸ் பர்பஸ்க்கு வாட்டர் பிளான்ட் போடுறதுக்கு இந்த இடம் ரொம்ப சூட்டபுளாக இருக்குங்க. ரோட் ஃப்ரண்டேஜ் நல்ல ரோட் ஃப்ரண்டேஜ். இந்த ஐம்பத்தி ஆறு சென்ட்டுக்கு மட்டும் கிட்டத்தட்ட நானூற்றி இருபது அடி ரோட் ஃப்ரண்டேஜ் இருக்குது. ஸோ நீங்கள் ரெண்டு இடமா பிரித்து பிரித்து வாங்கிக்கலாம். அல்லது ஒரே ஃபேமிலியாக இருக்கீங்கன்னா பிரித்து பிரித்து ஃபியூச்சரில் டிவைட் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான இடம். இந்த ஃபென்சிங் போட்டிருக்க இடம் தான் சேல்ஸ்க்கு வந்திருக்க இடம். உள்ளே வந்து தென்னை மரங்கள் இருக்குது, வாழை பயிரிட்டு இருக்காங்க. ஒரு போர் இபி சர்வீஸ் இருக்குது, த்ரீ பேஸ் இபி சர்வீஸ் இருக்குது. கொஞ்சம் மாமரங்கள் இருக்குது, கொய்யா மரங்கள். ஸோ ஒரு ஃபார்ம் லேண்டுக்கு உண்டான எல்லாமே உள்ளே வச்சுருக்காங்க. கொஞ்சம் தேக்கு மரங்களும் இருக்குது வடக்கு சைடு பவுண்டரியில். இன்னும் இடம் போய்கிட்டே இருக்குது, இன்னும் இடம் முடியலை, எனக்கு லாஸ்ட் வரைக்கும் இருக்குது. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு சூப்பர் இடம். இருபத்தஞ்சி சென்ட்டாக வாங்கிக்கலாம், மொத்தமாக வாங்கினாலும் வாங்கிக்கலாம். நல்ல ரோட் ஃப்ரண்டேஜோடு இருக்குது. குடோன் பர்பஸ்க்காகவுமே இந்த இடம் சூட்டபுளாக இருக்கும். நம்ம இடத்துக்கு அடுத்த வடக்கு பக்கம் உள்ள ஆறு, சின்ன ஆறு ஓடுது. இந்த ஆற்றை ஒட்டியே நம்ம இடம் இருக்குது. ஸோ வாட்டர் பிளான்ட் போடணும்னு நினச்சாலுமே இந்த இடம் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். பிஸ்னஸ் பர்பஸ்க்காக இந்த இடத்த சூஸ் பண்ணலாம். ஃபார்ம் லேண்டாக யூஸ் பண்ணாலுமே இந்த இடத்த நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். வாங்கணும்னு நினச்சிங்கன்னா தைரியமாக இன்வெஸ்ட் பண்ணுங்க. ஐம்பத்தி ஆறு சென்ட் மொத்தமாக வாங்கிடலாம். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு பாதியாக வாங்கினாலுமே வாங்கிக்கலாம். ஒரு இபி சர்வீஸ் இருக்குது, த்ரீ பேஸ் லைன். ஸோ தென்காசியிலேருந்து ரொம்ப பக்கத்தில் இருக்குது. தார் ரோட் மேலே நல்ல ரோட் ஃப்ரண்டேஜோட வந்திருக்கு. வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளே நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you.